நேத்தெல்லாம் பிரசவ வலியில ரொம்ப துடிச்சிட்டா. அவ வலியை என்னாலேயே தாங்க முடியல. எப்படிதான் வலியை தாங்கிட்டு நம்மளோட சந்தோஷத்துக்காக ஒரு பிள்ளைய பெத்தெடுத்தான்னு தெரியல. மனசுக்கெல்லாம் ரொம்ப வேதனையா இருக்கு. நேத்து மட்டும் என் தங்கச்சி போன் போட்டு சொல்லலைன்னா நான் இதை பெருசாவே எடுத்திருக்க மாட்டேன். நான் அவளுக்காக அதிகமா செஞ்சதை விட அத்தை தான் அதிகமா செஞ்சிருக்காங்க. எத்தனையோ நாள் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறது கூட காசு இல்லாம இருந்தப்ப அவங்க தான் கூட்டிட்டு போய் எல்லாமே பண்ணாங்க. என் அம்மா கூட இவளை நல்லா பாத்துக்கிட்டது கிடையாது. வாந்தி வந்த பையும் சரி, மயக்கம் போட்டு விழுந்த பையும் சரி, எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருந்தாங்க. ஆனா அவங்க அம்மா எல்லாமே செஞ்சாங்க. ஏதோ இந்த ஒரு தடவை அங்கிட்டு போயிட்டாங்க. அதை பெரிய குத்த மாதிரி நினைச்சு என் அம்மா என்னை ஏத்தி விட நானும் ரொம்ப கோவப்பட்டுட்டேன். இவளை பார்க்கவும் ரொம்ப சங்கட்டமா இருக்குது. அவங்களும் ரொம்ப பாவம். முதல்ல மாதிரி இருந்தா போலீஸ் அது இதுன்னு என்னை அங்க இங்க அலைய வைப்பாங்க. இப்போ அவங்களும் ரொம்ப நொடிஞ்சு போயிட்டாங்க. அவங்களை இதுக்கப்புறமும் கஷ்டப்படுத்த வேணாம். தாயும் ஜெயும் பிரிச்ச பாவம் எதுக்கு? போனை போட்டு வந்து பிள்ளைய பார்த்துட்டு போங்கன்னு சொல்லுவோம்.
புள்ளங்க என்ன பண்றாலோ ஏது பண்றாலோ, பெத்தவ நம்ம பக்கத்துல இருந்து பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும். அவங்க ஒழுங்கா பாத்துக்கிறாங்களா என்னன்னு தெரியலையே. அவங்க தையல் போட்டிருப்பாங்க, அதுக்கு நேர நேரத்துக்கு நல்லா தொடச்சி மருந்து போடணும். அதுவும் இல்லாம பத்திய சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அவங்க அத்தை செஞ்சு கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஏதோ ஒன்று நம்ம பக்கத்துல இல்லைனாலும் அவங்க பார்த்துக்கிட்டா அதுவே போதும். வேற என்ன வேணும் எனக்கு? இந்த மாதிரி நேரத்தில் நம்ம இருக்கணும் பக்கத்தில். ஆனால் அந்த கடவுள் ஏன்னா எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்குறான்னு தெரியல. காலத்துக்கு எனக்கு இதே நரக வேதனை தான். நான் யாருக்கு என்னத்தை பாவம் பண்ணேன், இல்லை யாரு குடியதான் கெடுத்தனே தெரியலையே ஆண்டவா. ஏன் பிள்ளைக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு கஷ்டம்? வாழ்கிற காலத்துல தான் என் புருஷனை என்னை விட்டு எடுத்தேன். ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த வாழ்றதுக்குள்ள எம்பிட்டு கஷ்டப்பட்டேன். ஆனால் இன்னைக்கு என் பிள்ளைக்கு ஒரு புள்ள பிறந்து அதை பக்கத்துல இருந்து பார்த்து அனுபவிக்க முடியாத அளவுக்கு எனக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்குறேன்? இதுக்கு பேசாட்டுக்கு என் உசுரை எடுத்துறேன். முதல்ல மாதிரி கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு அங்கே இங்கேன்னு எதையாவது ஒன்று பேசி விட்டுட்டா காலம் முழுக்க பிள்ளையையும் பேரத்தியையும் பார்க்க முடியாமையே போயிடுமேனு நரக வேதனையா இருக்குது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்ற கதையா. ஆத்திரப்பட்டு என்ன பண்ண?
அம்மா, நான் பள்ளிக்கூடம் போலம்மா. பாரு, இருக்க இருக்க சின்ன புள்ள நினைப்பா உனக்கு? பள்ளிக்கூடம் போய் படிக்கிறதுக்கு என்ன கசக்குதோ? அம்மா, இன்னைக்கு ஒரு நாளும்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவு போட்டுக்கிறேம்மா. நாளையில இருந்து போறேம்மா. சனி ஞாயிறு லீவு, திங்கக்கிழமை லீவு, செவ்வாய்க்கிழமை போறதுக்கு உனக்கு என்ன வலிக்குது? அம்மா, அம்மா, ஒரு நாளும்மா, ஒரே ஒரு நாளும்மா. இங்க பாரு, சும்மா என்னை கடுப்பேத்தாத, அடி வெளுத்து போடுவேன் பாத்துக்க. ஏற்கனவே 3 நாள் லீவ் விட்டுருக்காங்க, அதுவும் பத்தலையா உனக்கு? முத நாள் பள்ளிக்கூடம் போகணும், போகாமலாம் இருக்க கூடாது. அம்மா, டீச்சர் வீட்டு பதம் குத்துச்சுமா, நான் போடிக்கலம்மா, போனா அடிப்பாங்கம்மா.
3 நாளா வீட்ல உட்காந்துக்கிட்டு வீட்டு பாடம் முடிக்காம என்ன ஆணி புடிங்கிட்டு இருந்த நீ? அம்மா, பாடமெல்லாம் கஷ்டமா இருக்குமா. ஆமா ஆமா, இருக்கு இருக்கும். படிக்கிறதுக்கே கஷ்டம்னா வேலை செய்யும் போது மட்டும் என்ன இனிக்குமா? அம்மா மாதிரி நீ காடு மேடி ஏறி வேலை வெட்டி பார்த்து கஷ்டப்படக்கூடாது. போய் படிச்சு நல்ல ஆபீசர் உத்தியோகத்துக்கு போகணும். இந்த பேங்க் எல்லாம் போனோம்னா அந்த அண்ணனுங்களாம் எப்படி உட்கார்ந்து இருக்காங்க, அந்த சாருங்க மாதிரி நீ வரணும்ட்டு நாங்க வாயை கட்டி வயித்தை கட்டி உன்னை படிக்க வச்சா பாடம் பிடிக்கலையா? பாடம் உரிச்சு போடுவேன், உரிச்சு. ஒழுங்கு மரியாதை ஓடிரு. அம்மா, வயிறெல்லாம் வலிக்குதும்மா. டேய், இங்க பாரு, உன்னை பிச்சு புடுவேன், அம்மாவை அடிக்க வச்சு போடாத. நல்லா தான் இருந்த, நல்லா தான் சாப்பிட்டா இப்போ உனக்கு வயிறு வலிக்குதா? ஒண்ணுமே தெரியல, மொத்தம் வயிறு வலிக்குது. அப்படியா? சரி, ஒண்ணும் பிரச்சனை இல்லப்பா. ஆஸ்பத்திரியில ஊசிய போட்டு பள்ளிக்கூடத்துல கூட்டிட்டு போய் விடுறேன். பஸ் வந்துருச்சு சாமி, வா. ஆஸ்பத்திரியில கூட்டிட்டு போய் ஊசிய போட்டு பள்ளிக்கூடத்துல விடுறேன். நடிச்சுக்கிட்டு தெரியற, நடிச்சுட்டு. பள்ளிக்கூடம் ஆஸ்பத்திரிக்கு வேண்டாமா, ஆஸ்பத்திரிக்கு வேண்டாமா. வாடா, ஏறு முன்ன. ஏம்மா, ஆஸ்பத்திரிக்கு வேண்டாமா. அப்பா, அப்பா, பள்ளிக்கூடமே போறேம்மா, ஆஸ்பத்திரிக்கு வேண்டாமா, ஊசிய போடுவாங்கப்பா. அங்க பாரு, புள்ளைங்கெல்லாம் சிரிக்கிறாங்கடா. என்ன பழக்கம் பழகிட்டு இருக்க நீ? ஏறு ஏறு, அதெல்லாம் ஊசியெல்லாம் போடல, பள்ளிக்கூடம் போ. சாயங்காலம் அம்மா உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வைக்கிறேன், சரியா? போ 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 சாமி, போ. சரி தங்கம், அழாம போகணும், அழக்கூடாது சொல்லிவிட்டேன். அங்க பாரு, புள்ளைங்கெல்லாம் சிரிக்கிறாங்க. முதல்ல கண்ணை தொட. என்ன பழக்கம் அது? சரி, அழாம போகணும். பாய் பாய். வீட்லயே இருக்க சொன்னா இருப்பாமா, நல்லா டிவிய பாத்துக்கிட்டு. ஆனா இந்த பள்ளிக்கூடம் போறதுல ஏன்டா அப்படி அழுவுறான்னு தெரியல. இந்த லீவை விட்டு இந்த பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்குள்ள நமக்கு உயிர் போய் தான் உயிர் வருது சாமி. நாளைக்கெல்லாம் அழாம போயிருவான். இன்னைக்கு ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு தாட்டி விடுறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆகுது. அட, நேத்து சுந்தரி அக்கா வேற அழுதுகிட்டே போனுச்சு வீட்டுக்கு. என்னாச்சு ஏதாச்சுன்னு காலையில அவ போய் பார்க்கல. சரி, ஒரு எட்டு போய் பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு.
இதுக்கு பேர் தான் அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். இத்தனை நாள் வரைக்கும் புக்கெடு புக்கெடுன்னா ஒரு நாளாவது எடுத்து படிச்சிருப்பா. இன்னைக்கு பார், சொல்லாம கொல்லாம கூட எடுத்து படிக்கிறா. ஆனா பள்ளிக்கூடத்துக்கு போற நேரத்துல இப்படி உக்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? சரி, மணி என்ன இப்ப என்ன 8:45 தானே ஆகுது. படிக்கட்டும் படிக்கட்டும், உள்ள படிச்சாதானே நல்லது. 9:30க்கு தானே பள்ளிக்கூடம் திறக்கிறாங்க. படிக்கட்டும் படிக்கட்டும். உள்ள சாப்பிட்டாலா என்னன்னு தெரியல. ஏ மீனா, மீனா,
காலையில எந்திரிச்சோன்னு ஏலம் போட ஆரம்பிச்சிருவாரு.
ஏ மீனா,
வந்துட்டேன், சொல்லுங்க என்ன விஷயம்? காலங்கத்துல ஏலம் போடுவீங்க, என்னன்னு சொல்ல மாட்டீங்க. இங்க இருந்து கத்துனாதான் அங்க கேக்குதுல்ல, கூப்பிட்டு தான் இங்க சொல்லணுமா? இங்க இருந்து கத்துனா அவர்கிட்ட என்னன்னு செய்ய மாட்டேனா?
ஆமா ஆமா, நீ செஞ்சு தள்ளுறத ஊர் உலகத்துக்கே தெரியும்ல. பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்தியா என்ன?
அவ எங்க? நீங்க குளிக்க சொன்னீங்கன்னு போய் குளிச்சுட்டு வந்து கிளம்பி உக்காந்தவ தான். புக்கும் கையுமாவே தான் உட்காந்துருக்கா. நானும் சாப்பிட்றீனே, அவ பாட்டுக்கு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கா.
சாப்பிடாம கூட புள்ள படிக்கிறாளா? சந்தோஷம் சந்தோஷம். பார்த்தல்ல, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அடிக்கிற அடியில் எப்படி புக்கும் கையுமா உட்காந்து படிக்கிறான்னு பார்த்தல்ல. இதுதான் இந்த கண்டிப்பு வேணும்ன்றது.
இந்த கண்டிப்பு என்கிட்ட இல்லப்பா, உங்ககிட்ட இருக்குல்ல, நீங்களே உங்க பிள்ளைய படிக்க வைங்க.
சரி சரி, மணி ஆகி போச்சு. சாப்பிட்டா தான் மூளையில படிப்பு ஏறும். போய் முதல்ல சாப்பாடை போட்டு எடுத்துட்டு வா.
இந்த எடுத்துட்டு வரேன்.
அப்பாடி அப்பா, வாய்க்குள்ள மைக்கு கீக்கு எதுவும் கட்டி வச்சிருப்பா போல இருக்குது. கத்துறாமா, காதே கிழிஞ்சு போயிருது நமக்கு. பாவம் புள்ள டிவியும் பார்க்கறதில்ல, ஒன்றும் பார்க்கறதில்ல. இப்பெல்லாம் படிப்பு படிப்புன்னு புக்கும் கையுமா தான் இருக்கா. படிக்கட்டும் படிக்கட்டும், நல்ல வேலைக்கு போனா நமக்கா சம்பாதிச்சு கொடுக்க போறாங்க. அவங்க நல்லா இருக்குன்னா அவங்க தான் வச்சுக்க போறாங்க. செல்வியே, மடி செல்வியே, மடி புக்கை மூடி வச்சுட்டு இந்த சாப்பிடுமா, அம்மா சாப்பாடு போட்டு வராளாமா, சாப்பிடு, பள்ளிக்கூடத்துக்கு போகணுமில்ல. செல்வியே செல்வி, என் மடியே, என் தங்க பிள்ளை, இப்படி படிச்சா அப்பா உன்னை எதுக்கு நான் திட்ட போறேன்? நீ நல்லா படிச்சு 4 பேர் முன்னாடி நல்ல பேர் வாங்கணும்னு தானே அப்பன் திட்டுறேன். இல்லைன்னா எனக்கு என்ன தலையெழுத்தா? வருங்காலங்களில் படிப்பு இருந்தா தான் ஏதாவது ஒன்று பண்ண முடியும், சரியா? படிப்பு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏதோ எங்க காலம் ஓடி போச்சு. இனி உன் கூட படித்த பிள்ளைங்க உன்னை மதிக்கணும்னா கூட நீ ஒரு நல்ல நிலைமையில இருந்தா தான் மதிப்பாங்க. இல்லைன்னு வச்சுக்க, அவங்கெல்லாம் ஆபீஸ் உத்தியோகம் பார்த்து கார்லையும் ஜீப்லையும் போவாங்க, நீ நடந்து போகணும். அதுக்காக தான் சொல்றேன், நல்லா படிக்கணும், சரியா? இந்த மாதிரி தினமும் காலையில எந்திரிச்சோனையும் சொல்லாம கொள்ளாம புக்கை எடுத்து வச்சு படிச்சீன்னா அப்பாவுக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. படிக்கிறத அப்படியே எழுதி எழுதி பார்க்கணும், அப்பதான் மறக்காம இருக்கும். அதுவும் இல்லாம அந்த என்னமோ சொல்லுவாங்களே, ஆமா, மனப்பாடம் பண்ணி படிக்க கூடாது. மனப்பாடம் பண்ணாம அதெல்லாம் புரிஞ்சு படிக்கணும். அப்பதான் காலத்துக்கும் நமக்கு மறக்காது, சரியா தங்கம்? நம்ம எம்புட்டு நேரம் தான் படிச்சுக்கிட்டு உட்காந்துருப்ப. சாப்பிடுமா, வாமா, எந்திரிமா. எம்மாடியே செல்வியே, என் செல்வி, என் குட்டி புள்ள, என் தங்க புள்ள, இங்க வாழ தங்கம், புக்கேதான்ப்பா. சொன்னா கேட்க மாட்டா, நம்மளே புக்கு எடுப்போம், அப்பதான் சாப்பிட வருவா. நானும் இன்ன வரைக்கும் புள்ள புக்கம் கையுமா உக்காந்துருக்காளே, இப்படி விழுந்து விழுந்து படிக்கிறாளேன்னு சொல்லி நானும் நினைச்சு பெருமைப்பட்டா புக்க மூஞ்சுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு தூங்குறத பாத்தியா? இதெல்லாம் எங்க போய் உருப்பட போகுது? தண்டை சோறு தண்டை சோறு இந்த தேவாங்க. இந்த வாரேன் இந்த வாரேன்.
நானும் இன்ன வரைக்கும் புள்ள படிக்குது நினைச்சுக்கிட்டு இருந்தா எரும மாடு எரும மாடு புக்க முன்னாடி வச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருக்கேன் நீ.
ஆத்தி ஆத்தி புள்ள எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏண்டி இதெல்லாம் படிக்காதடி, இதெல்லாம் படிக்கவே படிக்காது. இதெல்லாம் அங்க காட்டுக்கு கூட்டிட்டு போய் இலைய எடுக்க போடு. அப்பதான் இதெல்லாம் எருமாட்டுக்கிட்ட முட்டு இதெல்லாம் சரிப்பட்டு வரும். இன்ன வரைக்கும் புள்ள படிக்குதுன்னு பார்த்தா புக்க முன்னாடி வச்சு தூங்கிட்டு இருக்காடி இவ.
ஏண்டி அறிவு கிட்டவளே, காலையில எந்திரிச்சு புக்கும் கையுமா இருந்தா நான் படிக்கிறேன்னு நினைச்சு தூங்கிட்டு தான் உட்காந்துருந்தியா?
ராத்திரி 11 மணி வரைக்கும் படி படின்றீங்க. பள்ளிக்கூடம் போயிட்டு 5 மணில இருந்து ராத்திரி 11 மணி வரைக்கும் படிக்க வைக்கிறீங்க. காலையில வெள்ளனையவே 6 மணிக்கெல்லாம் எழுப்பி படி படின்றீங்க. தண்ணியை காய வச்சு குளிச்சுப்புட்டு அதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வராதா?
படிக்கும் போது எதுக்கு வருது, எதுக்கு வருதுன்ற?
சரி விடுங்க, காலங்கத்தை ஊழ விட்டுக்கிட்டு இருக்கா, அப்புறம் அவளாத்தான் போய் பள்ளிக்கூடத்துல படிக்கிட்டு விடுங்க.
கபாரு, இந்த வாரம் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் வைக்கிறேன்னு இருக்காங்க, வைக்கட்டும். அங்க வந்து உன்னை உரிக்கிற உரியில என்ன கதிக்கு ஆளாகிற பாரு.
ஐயோ, முட்டா பீசுக்கிட்டே முரட்டு பீசுக்கிட்டே மாட்டிக்கிட்டு பெரிய அக்கா போறா இருக்கே. சுந்தரி அக்கா, சுந்தரி அக்கா, சுந்தரி அக்கா. ஆ வாமா சாந்தி வா. பையனை இப்பதாக்கா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டேன். அனுப்பி விட்டு தான் சரி உங்களை ஒரு எட்டு பார்த்துட்டு போவோம், நேத்தெல்லாம் வேற அழுதுகிட்டே கிடந்தீங்கன்ட்டு தான் வந்தேன். என்னத்தம்மா என் விதியை கண்டு புலம்பிக்கிட்டு தான் கிடக்கிறேன். விதி செய்கிற சதியா இல்லை சதி செய்கிற விதியானே தெரியல. என் வாழ்க்கை முழுக்க இப்படியாவே போய்கிட்டு இருக்கு. சரி விடுங்கக்கா, என்ன பண்றது, நம்ம நேரங்காலம் இப்படி இருந்தா யாரை குத்தம் சொல்லி என்ன ஆக போகுது? நேற்று தான் பிள்ளைய போய் பார்த்துட்டு வந்தீங்கல்ல, இப்போ உங்களுக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலா இருக்கு தானே? எப்படியோம்மா பிள்ளைய பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு போன உசுரே திரும்ப வந்துச்சு. அதான் வீட்லயே கிடக்குறேன். அக்கா, உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும், நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. இல்லம்மா, நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன் போல இருக்கு, அதான் இந்த விதி என்ன சுத்தி சுத்தி அடிக்குது. ஏக்கா, தப்பு பண்றவனே சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருக்காங்க. தப்பும் பண்ணாம நல்லதே பண்றதுனாலதான் என்னவோ தெரியல அந்த கடவுள் நமக்கு இவ்வளவு கஷ்டத்தையும் கொடுக்கறாரு. விடுக்கா, இதுவும் கடந்து போவோம். இதுவும் கடந்து தாம்மா போவோம். ஆனா இந்த மாதிரி நேரத்துல புள்ள பக்கத்துல அம்மானு நான் இருக்கணும்ல. மற்றவங்கன்னா அருவருப்பு பார்த்து ஒவ்வொரு விஷயத்த செய்ய மாட்டாங்க. நம்ம அதெல்லாம் பார்க்க முடியுமா? ஆப்ரேஷன் பண்ண உடம்பு வேற, தையலுக்கு மருந்து போடணும், அதை சுத்தம் பண்ணணும், ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. பத்திய சாப்பாடுலேருந்து எல்லாம் நம்ம பார்த்து பார்த்து பக்குவமாக செஞ்சு கொடுப்போம். அவங்க அத்தை நம்ம மேலே கோபத்தில் இருக்கிறதுனால அவங்க செஞ்சு கொடுப்பாங்களா என்னவோ. அதாம்மா சொல்கிறேன், ஆஸ்பத்திரிலேருந்து புள்ள வீட்டுக்கு வரத்துக்குள்ள எல்லா காய்கறியும் சேர்த்துக்கணும். நம்மளா இருந்தால் எல்லா காய்கறியும் உடம்புக்கு தேர்ற மாதிரி செஞ்சு கொடுப்போம். அவங்க அதை பண்ணுவாங்களா? புள்ள அங்கே இருக்கும்போதே ஒரு நாள் பச்சை தண்ணி காய வச்சு கொடுத்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த இதெல்லாம் பண்ணுவாங்களாமா?
போனு தான் ஒன்று குறைச்சல்.
இந்த இருமா, இந்த போன் எடுத்துட்டு வந்துடுறேன். யாரு என்னன்னு தெரியலையே. என்னவோ போ, பிள்ளைங்கள இல்லை இல்லை இல்லைன்றாங்க. பிள்ளைங்களை பெற்றுட்டு அதுகளை கரை சேர்த்து வச்சு அதில் இவ்வளோ பாடு.
என்ன போ வாழ்க்கை.
ஹலோ அத்தை, நான் தான் பேசுறேங்க.
தம்பி சொல்லுங்கப்பா, ஃபோன் பண்ணியிருக்கீங்க, என்னப்பா?
அத்தை, நேற்று ஏதோ ஒரு கோவத்துல பிள்ளைய நீங்க தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களேன்ற வருத்தத்துல தான் அப்படி திட்டிவிட்டேன். மனசுல இருந்து எதுவும் திட்டலைங்க. எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. பிள்ளைய பாக்குறதுக்கு கிளம்பி வாங்க.
மாப்பிள்ள சத்தியமா நீங்க தான் சொல்றீங்களா?
நான் தாங்க சொல்றேன், வாங்க.
நான் நினைச்சே பார்க்கல மாப்பிள்ள. அங்கிட்ட இருந்து வந்ததுல இருந்து புள்ள நினப்பா தான் இருக்கு. புள்ளைய பார்க்க முடியலையேன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நரக வேதனையா இருந்துச்சு. நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல மாப்பிள்ள.
அது ஏதோ கோவத்துல அப்படி மனசு வருத்தத்துல அப்படி பேசிட்டேன். ஏன்னா உங்களை தான் நான் மலை போல நம்பி விட்டுட்டு வந்தேன். நீங்களே இப்படி தவிக்க விட்டுட்டீங்களேன்ற ஒரு வருத்தம் தான். மற்றபடி வேறெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. உங்க மேல எனக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்கு. அதுவும் இல்லாம இந்த மாதிரி நேரத்துல மல்லிகாவை நம்ம தான் சந்தோஷமா வச்சுக்கணும். அவளை அப்படி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கா, என்னாலையும் பார்க்க முடியல. இங்க டாக்டரும் வேற சொல்றாங்க இந்த மாதிரி நேரத்துல அழக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு, பிள்ளைக்கு நான் உடம்புக்கு நல்லது இல்லைன்னு. அதான் எதுக்கு தாயும் ஜெயும் பிரிச்ச பாவம். கிளம்பி வாங்க. உங்க பிள்ளைய நீங்க பாக்குறதுக்கு நான் என்னத்து தடை சொல்ல முடியும்? வாங்க, வந்து பிள்ளைய பாருங்க.
சரிங்க மாப்பிள்ள, சரிங்க. இந்த உடனே கிளம்பி வரேங்க, உடனே கிளம்பி வரேன்.
ஆ சரிங்க அத்தை.
இப்படி சாத்தி மாப்பிள்ள தான் போன் போட்டாரு, புள்ளைய பார்க்க வாங்கன்னு சொல்றாரு.
அக்கா என்னக்கா இது ஆச்சரியமா இருக்கு?
அது ஏதோ கோவத்துல பேசிட்டு மனஸ்தாபத்துல, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, உடனே வாங்கன்றாங்க. இந்த உடனே கிளம்புறமா நானு.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பாடு கிடக்குது, அது கிடக்குது, அதை நான் அதெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. முதல்ல போய் புள்ளைய பாக்குறேன்.
ஏக்கா புள்ளைய பார்க்க போறேன்ற வெறும் இதாவ போவ, பத்திய சாப்பாடு ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு போவக்கா.
ஆ சொன்னம்மா, ஆ மறந்தே போயிட்டேன் பாரு. உடனே செய்கிறேன், உடனே செய்கிறேன்.
இனி இந்த அக்காவை கையில பிடிக்க முடியாது. சரி நம்மளும் ஏதாவது செஞ்சு கொடுப்போம். வேலைக்கு போகிற நேரத்தில் இதெல்லாம் தேவையா? அதெல்லாம் நான் கட்டிக்குவேன், விடுங்க.
எப்பயும் நீ தான் கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம் இதுங்களை இழுத்துட்டு வந்து கட்டுற. இன்னைக்கு ஒரு நாள் நான் கட்டுறேனே, கம்முன்னு பொறுமையா இரு.
வேலைக்கு போகிற நேரத்தில் அதை போய் பார்க்காம இதை பார்த்துட்டு இருந்தீங்க. என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல.
என்னில் பாதி நீ, அப்போ உன்னில் பாதியில் தானே நானு. நீ செய்யற விஷயத்துல பாதியை நான் செஞ்சா தானே அது சரியா வரும். அப்பதானே நீ எவ்வளோ கஷ்டப்படுறன்ற இந்த விஷயம்லாம் எனக்கு தெரியும்.
இது நல்ல கூத்தால இருக்குது. அப்படின்னா நானும் உங்கள் கூட ஆஃபீஸ் வந்து நீங்கள் செய்கிற வேலையை செய்யவா?
தாராளமா வா, வந்து செய்யு.
ஆளை விடுங்க சாமி.
ஆனா நிஜமா நீ உன் சொந்த காலில் நிக்கணுன்றதுக்காக இவ்வளோ தூரம் பாடுபடுறல்ல, கண்டிப்பா உனக்காக நான் ஏதாவது பண்ணியே தீரணும். என்ன பண்ணலான்னு சொல்லு.
எனக்கு இப்போதைக்கு பெரிய ஆசையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போதைக்கு இந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இருக்குது, இதுங்களையெல்லாம் கொஞ்சம் பெருசாக கொண்டு வரணும். அது மட்டும் இல்லை, கறவை மாடு ஒரு 4-5 சேர்த்து வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பால், தயிர், நெய், மோருன்னு எல்லாமே நம்மளே சேல் பண்ணலாங்க.
அதுவும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி பால் தயிராக மட்டும் விற்காம அதுலேயே நிறைய இந்த ஜூஸ் வகையெல்லாம் செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் செய்யணும்னு எனக்கு நிறைய ஆசை இருக்குங்க. யூடியூப்ல எல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும். அதான் யோசனை. கஷ்டப்பட்டு இதுலேருந்து ஏதோ முன்னேறணும்னு ஒரு இதில் இருக்கேன்.
பேசாட்டுக்கு என்னோட பேங்க்ல பிஸ்னஸ் லோன் மாதிரி எதுவும் ட்ரை பண்ணுவோமா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, இப்போதைக்கு இதை பண்ணுவோம், அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று பார்த்துக்கலாம்.
ஏய், சும்மா குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டணும்னு நினைக்காத. இதை தவிர்த்து உலகத்துல நிறைய இருக்கு. முதல்ல தான் உனக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லை. இப்போ என்னோட சப்போர்ட் இருக்குல்ல, நம்ம ரெண்டு பேரும் பண்ணலாம். ம்.
ஆ இது நல்லா கூத்தால இருக்குது. அப்புறம் நீங்கள் போய் வேலைக்கு போகிறது இல்லையா?
அது என்னோட ஒர்க்கு. ஆனால் உன்னோட ஒர்க்கில் நீ நல்ல நிலைமைக்கு வரணும்ல, அதுக்காக சொல்கிறேன்.
நான் நல்ல நிலைமைக்கு வந்து
உன்னை ஏளனமாக நினச்சவங்க முன்னாடி நீ வாழ்ந்து காட்டணும். உன் பின்னாடி நான் நிற்கணும். பாருங்கடா என் பொண்டாட்டியை, ஊரில் உள்ள எல்லாரும் எவ்வளோ கேவலமாக பேசுனீங்க. இன்னைக்கு என் பொண்டாட்டி எப்படி வளர்ந்து நிற்கிறான்னு சொல்லி நான் சொல்லணும்ல.
எனக்காக பிறந்தாயே எனதழகா, பிரியாமல் இருப்போமே பகலிரவா.
அம்மா.
என்னங்க
சொல்லு வித்யா.
என்னங்க மனசு கஷ்டமா இருக்கா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அம்மாவையும் அப்பாவையும் ஒரு தடவையாவ பார்ப்போமான்ட்டு இருந்தேன். அதுவும் இல்லாமல் அம்மாவை பார்க்கவே முடியலன்ட்டு இருந்தேன். இன்னைக்கு பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. அதான் ஒரு மாதிரி சந்தோஷமா ஆயிடுச்சு.
கூடிய சீக்கிரத்தில் அவங்களும் நம்மளை புரிஞ்சுப்பாங்கங்க, உங்களையும் ஏற்றுப்பாங்க.
என்ன மட்டும் இல்லை, உன்னையும் ஏற்றுக்கணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரமும் பண்ணிட்டு இருக்கேன்.
பாத்தியில உன் பையனை பாத்தியில எந்த லட்சணத்துல இருக்கான்னு? அவனை படிக்க வச்சு ஆபீஸ்ல உத்தியோகம் வாங்கி கொடுத்து அவனை நல்ல ஏசி ரூம்ல வச்சிருந்தா காஞ்சி கருவாடு ஆகணும்னு அவன் தலையில தானே மண்ணவரி போட்டுக்கிட்டான். பாத்தியா எப்படி இருக்கான்னு? ஏன்னா இனத்தோட சேரும் குணம் குணத்தோட சேருன்ற கதையா இவனும் அங்க சேர்ந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு திரியறான். இதெல்லாம் ஒரு பொழப்பு. இந்நேரத்துக்கு நான் சொன்ன புள்ளைய மட்டும் கட்டியிருந்தானா இன்னைக்கு ஏசி ரூம்லயும் பணக்கார வீட்லயும் வாழ்ந்திருக்கலாம். கஷ்டப்பட்டு வேலைக்கு போகணுன்ற அவசியம் கூட இல்லை. இன்னைக்கு நம்ம நிலைமையும் மாறி இருக்கும். ஆனா படுபாவி தான் தலையில மண்ணவரி போட்டுக்கிட்டு மாடை மேய்ச்சிக்கிட்டு திரியறான். இவெல்லாம் இதுக்குதான் லாக்கி. இவனையெல்லாம் அப்பயே படிக்க வச்சு காசு செலவு பண்ணதுக்கு மாடை வாங்கி மேய்க்க விட்டு இருந்திருக்கலாம். சீ, பார்க்கவே அசிங்கமா இருக்கு எனக்கு.
ஏங்க அப்படி? அவனா தேர்ந்தெடுத்துக்கிட்ட வாழ்க்கை, அவன் அதில் சந்தோஷமாக தானே இருக்கான், விடுங்க.
இங்க பாரு, இந்த சந்தோஷம்லாம் காலம் முழுக்க நீ நீடிக்கும்னு நினைச்சிட்டு இருக்கியா? காசு பணம் தான் எல்லாம். இதெல்லாம் எதுவும் இல்லைன்னு வச்சுக்க, எவனும் நம்மள சீண்டி கூட பார்க்க மாட்டான். அத முதல்ல புரிஞ்சுக்க. நான் என்னத்த சொல்ல, நான் சொன்னா மட்டும் நீங்க என்ன எல்லாம் கேட்கவா புரிங்க?
சரி விடுங்க, அதை பத்தி பேசாதீங்க.
ஆனா ஊனா இதை சொல்லிரு, அவனை பத்தி பேசாதீங்க பேசாதீங்கன்னு. வயித்தெரிச்சலா இருக்குது. புள்ளைய எப்படியெல்லாம் வளர்த்து எப்படியெல்லாம் கொண்டு வரணும்னு சின்ன வயசுல இருந்து அம்புட்டு கனவோட வளர்த்தேன். ஆனா இன்னைக்கு மொத்தத்தையும் சுக்குநூறா உடைச்சிட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அதுவும் வெயில காஞ்சிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கும் போது வயித்தெரிச்சலா இருக்கா இல்லையா? வாங்கி கொடுத்த வேலை என்ன ஆச்சுன்னு தெரியல, வேலை வெட்டிக்கு போறானான்னு தெரியல.
அவன் ஏதோ பண்ணிட்டு போறான், விடுங்க நீங்க.
ஏன் வாய் அடக்கிறதுல தான் நீ இருப்ப. என்னமோ பண்ணி தொலைங்கப்பா. கடைசியில வீடு வாசல்ல வந்து நின்னான்னு வச்சுக்க, அவனெல்லாம் வீட்டுக்குள்ள சேப்ப நீ நினைச்சுக்காத.
உங்க உடம்புல ஒரு அரைய ரத்தம் தான் அவன் உடம்புலயும் ஓடுது. உங்களுக்கு இருக்க வீம்பும் பிடிவாதமும் அவனுக்கு இருக்கத்தானே செய்யும். அதெல்லாம் ஜெயிச்சு தான் வருவான் என் பையன். அவன் வர நேரத்தில் நீங்கள் சேர்த்துப்பீங்களான்னு தான் தெரியலை.
அவன் கொண்டு வர 10-5க்கு நான் நாக்கத்தொங்க போட்டு போவேன்னு நினைக்கிறியா? இன்னைக்கு சொல்றேன், இப்ப சொல்றேன், எழுதி வச்சுக்க. அவன் என்னைக்கு வந்தாலும் அவன் என் பையனே கிடையாது. அவன் கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, தெரு கோடியிலே இருந்தாலும் சரி, அவனை தலை முழுகுனது முழுகுனதுதான்.
இப்படி பேசுகிற எத்தனையோ அப்பாக்களை பார்த்தேன். இப்போ கூட அவன் மேலே இருக்க பாசத்தில் தானே பொங்கி திரியிறாரு. என்னத்தை சொல்ல, அவன் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும். பையனை பார்க்க முடியலையே நினச்சேன். இன்னைக்கு எப்படியோ காய் இல்லை, காலையில் இவரோட வண்டியில் வந்து காய் வாங்குறேன்னு வந்ததில் பையனை பார்க்க முடிஞ்சுது. இப்போதான் மனசுக்கு நிறைவாக இருக்குது.
நம்மளும் வந்ததுலேருந்து கயல்கிட்ட ஒரு வார்த்தையாவது பேசுகிறோன்னு பார்க்கலாம். ஆனால் ஒன்றும் முடிய மாட்டேங்குதே. இன்னைக்காவது கிடைச்ச சந்தர்ப்பத்தை விட்டுறக்கூடாது, போய் பேசிடுவோம். Hi madam, good morning.
மேடம்லாம் சொல்லாதீங்க, கயல்னே கூப்பிடுங்க.
இல்லை மேடம், சார் தப்பாக எடுத்துப்பாரு உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டா.
இங்க உங்களை விட எனக்கு வயசு கம்மி தான், அப்படிலாம் ஒன்று கூப்பிடணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் கயல்னே சொல்லுங்க.
ஓ சரிங்க. கயல், சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சு. என்ன ஜாலியாக வந்து உக்காந்தாச்சு?
ஜாலியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான். ஆஃபீஸ் ரூமில் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி மூட் ஆஃபாக இருந்துச்சு. அதான் சரி கொஞ்ச நேரம் வெளியே வந்து உட்காந்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ ஓகேங்க. எனக்கு பேசுறதுனே தெரியலையே.
உங்களுக்கு ஒர்க் இல்லையா? இங்கே நின்றுட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ சும்மா ரவுண்ட்ஸ் தான். சரி அப்படியே ரவுண்ட்ஸ் போயிட்டு இருந்தேன். எல்லாம் வேலையாட்கள் வேலை செய்கிறாங்களா என்னன்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி நீங்கள் தனியாக இருந்தீங்களே, அதான் உங்களுக்கு கம்பெனி கொடுக்கலான்னு வந்தேன்.
கம்பெனி கொடுக்குறீங்களா? ஏங்க நீங்கள் வேற காமெடி பண்ணிட்டு கம்முன்னு போங்க. எனக்கு இப்படி தனியாக இருக்கிறது தான் பிடிக்குமே.
ஏங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் போங்க.
ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதா?
நினைக்கிறதெல்லாம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை இன்ட்ரெஸ்டாக இருக்காதுல்ல, அதான்.
நினைக்கிறதெல்லாம் கிடைச்சா வாழ்க்கை இன்ட்ரெஸ்டாக இருக்காது தான். ஆனால் கிடைக்கிற நேரத்தில் கிடைச்சா அதுவும் இன்ட்ரெஸ்ட் தானே.
நீங்கள் என்ன பேசுறீங்கன்னே சத்தியமாக புரியல. போங்க சார்.
கயல், என்றைக்குமே நீ எனக்கு கிடைப்பியா என்னன்னு கூட தெரியாமல் இருந்துச்சு. எத்தனையோ விஷயங்கள் வந்துச்சு, நீ என்னை விட்டு போகிற அளவுக்கு கூட நடந்தது. ஆனால் உனக்கு நான் எனக்கு நீன்னு எழுதியிருக்கு. என்கிட்ட இருந்து உன்னை யாராலையும் பிரிக்கவும் முடியாது, உன்னை அவ்வளோ சீக்கிரம் போகவும் விட மாட்டேன்.